குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், பௌர்ணமி தியானத்தை பற்றி இன்றைக்கி வீடியோ அனுப்பியிருந்தாங்க சூட்சம இதுக்கு. அந்த வீடியோ பார்த்தேன் மாஸ்டர். நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட அன்பாக வந்து கரையிறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தன்மையில் நான் இருக்கக்குள்ளே உங்களை கட்டி பிடிக்கக்குள்ளே ஃபீல் பண்ணல மாஸ்டர், சொல்லியிருந்தேன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன satoriக்கு அப்புறம் இந்த satori வர்றதுக்கு நடுவில் கேப்பில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத வந்து எப்படின்னா ஒரு விதமான வெறுப்போ இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஏதோ ஒரு ஈகோவோ ஏதோ ஒன்று ஒரு விதமான இது உணர்வு உருவாச்சு மாஸ்டர், நெகட்டிவான உணர்வு. அது நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு இதுவும் மேலே ஒரு தாட் வரல, எதுவும் வரல. ஆனால் சம்மந்தமே இல்லாத அந்த உணர்வு டக்குன்னு வந்தது. அதுக்கப்புறம் எதுக்குடா வருதுன்ற மாதிரி தெரியாமல் நான் அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தானாக போகும். அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க பார்க்க அது பெருசாக எடுத்துக்கல மாஸ்டர். இந்த மாதிரி உணர்வு வந்து வந்தது மாஸ்டர். அது நெகட்டிவான உணர்வு என்ன உங்கள் மேலே உருவாச்சு மாஸ்டர் கொஞ்சம். அது ஏன்னா அதை நான் பெருசாக எடுத்துக்கல, சரி ஏதோ ஒன்று அப்படின்னு விட்டுட்டு அடுத்ததும் அந்த மாதிரி ஒரு 2 தடவை தோணுச்சு மாஸ்டர். லாஸ்ட்டு satoriயை விட இப்போ லாஸ்ட்டாக அட்டன் பண்ண satori இந்த கேப்பில் வந்து 2 தடவை நடந்தது மாஸ்டர் இந்த மாதிரி. அது சடனாக அந்த வீடியோ பார்க்கக்குள்ள இப்போ சொல்லணும்னு தோணுச்சு மாஸ்டர். அதனால தான் அந்த வீடியோ பாதியோடு விட்டுட்டு கூட நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.